வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதி பேசுகிறேன். ராமலிங்கம் எழுந்தார். பூஜை பொருள்களுடன் ஒரு கண்ணாடியும் எடுத்துக்கொண்டு மாடி அறைக்கு போனார். தியானம் செய்யத் தொடங்கினார். அதே இந்த மண்ணுடல் தவத்தால் சுட்டால் நிற்கும். இதே உண்மை. நானே தவம் புரிந்தேன், நம் பெருமான் நல்லருளால் நானே அருட்சித்தி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. ஆடாதீர் சற்றும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் என்று கூறுகின்றார். அமைதியாக இருக்கும் நிலையை ஆடாமல் அசையாமல் இருத்தல். ஒன்று. திருவடி பயிற்சி கண் தவம் விபரம் பயிற்சி முறை இளநிலை திருவடி தரிசனம். ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி முகம் முன்னே வைத்துக்கொள்ளவும், அகல் விளக்கை ஏற்றி வைத்துக்கொள்ளவும். அதை கண்ணாடி முன் வைத்துக்கொண்டு தங்கள் முகம் பார்க்கவும். அதில் கண்மணி நடுவே பாப்பாவில் தெரியும் பொன் ஒளி தான் திருவடி ஆகும். அதுதான் இறையின் திருவடிகள் ஆகும். வலது கண் ஒளி சூரிய ஒளி, இடது கண் ஒளி சந்திர ஒளி. கண் ஒளிகள் கொண்டு இதை புரிந்து கொள்ளலாம். சூரிய ஒளி மிக பிரகாசமாக இருக்கும். சந்திர ஒளி சூரியனின் பிரதிபலிப்பாகையால் அது மங்கலாக இருக்கும். இந்த வலது கண் ஒளியையே உற்று பார்த்து கொண்டிருத்தல் வேண்டும். முப்பது நிமிடம் தினமும் செய்யவும். இது செய்ய செய்ய கண்மணி நடுவில் கருப்பு நீல பச்சை சிகப்பு நிற ஒளிகள் தோன்றும். அது ஆன்மாவை மறைத்து கொண்டிருக்கும் மும்மலங்களாகிய திரைகள் ஆம். இது செய்ய செய்ய கண்மணி அசைவை நிறுத்திவிடும். அதனால் பார்வை மேல் நோக்கும். இதுக்குத்தான் இந்த கண்ணாடி தவம். மேலும் இந்த பயிற்சியின் உச்சகட்ட அனுபவம், முகம் முழுதும் மறைந்து திருவடி மட்டும், அதாவது பொன் ஒளி மட்டும் தெரியும். இதுக்கு பிரமாணம் ஔவையார் பாடல் உளது, விளக்கும் போது சொல்வேன். இந்திரியங்கள் மனம் செயல் இழக்கும், கவலை மனபாரம் அற்றுப்போகும். பிரமாணம் குறள் முதல் பத்து ஆம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.